இந்த பர்னிச்சர் கடையிலேயே நீங்க எது எடுத்தாலுமே பாதி விலை தான். உங்களுக்கு 6000 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட 48,000 50,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சோஃபா கலெக்ஷன் வந்து இருக்குன்னா வெறும் 22,000 ரூபாய்க்கு இந்த சோஃபா கொடுக்குறோம். 6க்கு 6.25 ஃபுல் டீ குட்ல வந்து கிங் சைஸ் காட் கொடுத்துறோம். 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ், 2 பில்லோ, 6க்கு 6 டிவி கேபினட் ஒன்று வந்துடும். 3 டோர் ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப் ஒன்று வந்துடும். இது இல்லாம luxury teak wood sofa 3+1+1 luxury teak wood sofa 5க்கு 3 டைனிங் டேபிள்ல 12 mm கிளாஸ் போட்டு 4 சேரோட ஃபுல் டீ குட்ல வந்து உங்களுக்கு ஒரு டைனிங் டேபிள் வந்துடும். இது அத்தனையுமே சேர்த்து முதல் வர 100 கஸ்டமருக்கு வந்து நீங்க பொருள் எடுத்தாலும் பொருள் எடுக்கலினாலும் டபுள் எக்ஸ்எல் பீன் பேக் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். இந்த கிங் சைஸ் காட்டும் மேட்ரஸும் சேர்த்து 48,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா நம்ம வெறும் 24,000 ரூபாய்க்கு 6க்கு 6.25 ரப்பர் வுட் காட்டு, head side box, under box, side டிராவோட உங்களுக்கு காட் கொடுத்துறோம். 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துறோம். வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 48ல இருந்து 50 ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் 26,000 ரூபாய்க்கு இந்த டீ குட் சோஃபால லக்ஸுரி குஷன் வச்சு 3+1+1 கொடுத்துறோம். டீ குட்லயே குஷன் வச்சு புதுசாக லான்ச் பண்ண மாடல்னா டீ குட்ல இருக்கு, அகேஷியால இருக்கு, ரப்பர் வுட்ல இருக்கு, மகாகனியில இருக்கு. மேனுஃபேக்சரிங் பண்ணனால உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வெளி மார்க்கெட்டை விட 35% வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும்.
Hello all, welcome to Travelling channel. So video இடத்துல வந்துருப்பீங்க. இன்றைக்கி நான் நின்று கடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம RAKSHA ஃபர்னிச்சரோட பிரம்மாண்டமான ஒரு புது ஷோரூமுங்க. வர மார்ச் 12ஆம் தேதி ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக காட்டலாம்னு சொல்லி இந்த வீடியோ நான் பண்ண வந்திருக்கோம். ஓப்பனிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர் கொடுக்க போகிறாங்க. அது ரெடியாக ப்ரைஸ் குறைக்க போகிறாங்க. எல்லாமே வீடியோ நீங்கள் பார்த்துட்டு போறீங்க. மேடம், இந்த ஷோரூமோட ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுங்களா? எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட 12,000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஃபர்னிச்சர் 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 மட்டும் தான். வணக்கம்.
வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா? நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணா.
ஆனால் மெயினாக நம்ம ஷோரூம் எந்த இடத்துல இந்த புது ஷோரூம் ஓப்பன்
நம்ம புது ஷோரூம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பழைய ஷோரூம் பக்கத்துலேயே 100 மீட்டரில் லொக்கேட் ஆயிருக்குன்னா நம்மளுக்கு கடைக்கு வரணும்னா நீங்கள் காந்திபுரத்துலேருந்து நேராக சக்தி மெயின் ரோடு வந்தீங்கன்னா ப்ரோசோன் மால் இருக்கும். ப்ரோசோன் மால்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்னு ஒரு 13 மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் பூபதி நகரில் தான் நம்ம ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்குன்னா புது ஷோரூமும் அதே லொக்கேட்டில் 100 மீட்டர் தள்ளி இருக்குங்கண்ணா.
அப்படியா இருக்குங்களா? ஸோ தள்ளி இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாண்ணா.
ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்க. ஓப்பனிங்காக ஏகப்பட்ட ஆஃபர் போட்டிருக்காங்க, எல்லாமே ரிவீல் பண்ணிடலாம். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம்.
ஆனால் நம்ம கடை ஓப்பனிங்க்கு மார்ச் 12ஆம் தேதி முதல் வர 100 கஸ்டமருக்கு வந்து நீங்கள் பொருள் எடுத்தாலும் பொருள் எடுக்கலினாலும் டபுள் எக்ஸ்எல் பீன் பேக் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். அது அன்னைக்கு மட்டும் இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் 13ஆம் தேதியும் உங்களுக்கு வர ஃபஸ்ட்டு வர 100 கஸ்டமருக்கும் நம்ம ஃப்ரீயாக வந்து நம்ம டபுள் எக்ஸ்எல் பீன் பேக் கொடுத்துட்றோம். இது வந்து ஓப்பனிங் ஆஃபராக கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி ஓப்பனிங் ஆஃபரில் நிறையா காம்போஸ் இருக்குது, வாங்க பார்ப்போம். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து காம்போ ஆஃபர்னா அந்த காம்போ ஆஃபரில் இப்போ ஃபஸ்ட்டாக என்ன பண்ண போகிறோம்னா 4க்கு 6.25 உங்களுக்கு ஸ்டீல் காட் கொடுத்துட்றோம். 4 இன்ச்சு மேட்ரஸ், 2 பில்லோ, ஒரு ஸ்டீல் பீரோ, ஒரு ஸ்டீல் 3+1+1 சோஃபா செட், ஒரு டீபாய்னா இது எல்லாமே சேர்த்து வெளி மார்க்கெட்டில் 38 to 40 ரூபா வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் 22,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோன்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா 10 to 15 days all over Tamil Nadu வெறும் 2,000 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம். முக்கியமாக இந்த காம்போக்கு பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது வந்து வெறும் கோயம்புத்தூருக்கு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு ஈஸி இஎம்ஐயாக பஜாஜில் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் 29,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஸுரி காம்போ வந்து இப்போ காமிக்க போறோம்னா வெளி மார்க்கெட்டில் 55 ரூபாயிலிருந்து 60 ரூபா வரைக்கும் வர இந்த காம்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 29,000 ரூபாய்க்கு 5க்கு 6.25ல 90% டீக் வுட்ல காட் கொடுத்துட்றோம், 4 இன்ச் மேட்ரஸ் கொடுத்துட்றோம், ரெண்டு பில்லோ கொடுத்துட்றோம், ஒரு luxury 3+1+1 sofa set கொடுத்துறோம், ஒரு டீபாய் கொடுத்துறோம். இது அத்தனையும் சேர்த்து 29,000 ரூபாய்க்கு நம்ம ரக்ஷா ஃபர்னிச்சரில் கொடுக்குறோம். இதுவும் ஈஸி இஎம்ஐயாக வந்து நீங்கள் பஜாஜில் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஹோம் டெலிவரி 10 to 15 டேஸில் கலர் கஸ்டமைஸோட ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். இந்த ப்ராடக்ட் உங்கள் வீட்டுக்கு வேணும்னா வெறும் 2500 நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். நான் இப்போ பார்க்க போகிறது வந்து ஒரு க்யூட்டான காம்போனா. இது வந்து வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 65 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 30,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ரப்பர் வுட்ல குயின் சைஸ் காட் கொடுத்துட்றோம், 4 இன்ச் மேட்ரஸ் கொடுத்துட்றோம், ரெண்டு பில்லோ கொடுத்துட்றோம், ஒரு க்யூட்டாக ஒரு 3 சீட் சோஃபா கொடுத்துட்றோம், ஒரு டீபாய் கொடுத்துட்றோம், ஒரு 2 டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறோம். இது அத்தனையுமே சேர்த்து வெளி மார்க்கெட்டில் 50 ரூபாலேருந்து 60 ரூபா வரைக்கும் வருங்க. நம்ம வெறும் 30,000 ரூபாய்க்கு இது அத்தனை ப்ராடக்ட்டும் கொடுத்துறோம். சோஃபாக்கு வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், 2 டோர் வார்ட்ரோப் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் 2500 நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு இதுக்கும் ஈஸி இஎம்ஐயாக பஜாஜில் வந்து நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். 50,000 ரூபாய்க்கு அற்புதமான காம்போ இப்போ காமிக்க போகிறோம். வெளி மார்க்கெட்டில் இது நீங்கள் எடுத்தீங்கன்னா 85 to 90 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 50,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபுல் டீக் வுட்டில் குயின் சைஸ் காட் கொடுத்துட்றோம், 4 இன்ச் மேட்ரஸ் கொடுத்துட்றோம், ரெண்டு பில்லோ கொடுத்துட்றோம், ஒரு luxury 3+1+1 sofa கொடுத்துட்றோம், ஒரு டீபாய் கொடுத்துட்றோம், ஒரு 2 டோர் வார்ட்ரோப் கொடுத்துட்றோம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்றோம். இது இல்லாமல் ஒரு டைனிங் டேபிள் வந்துடும். இது அத்தனையும் சேர்த்து வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 85 to 90 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 50,000 ரூபாய்க்கு இது அத்தனை பொருளுமே நம்ம கொடுத்துட்றோம். இதுவும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயா ஆல் ஓவர் தமிழ்நாடு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் 3500 ரூபா எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா 10 to 15 டேஸில் உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணிடலாம். வெறும் 60,000 ரூபாய்க்கு உங்களுக்கு லக்ஸுரி காம்போ வேணுமா? இந்த காம்போக்கு வாங்க. உங்களுக்கு 5க்கு 6.25ல குயின் சைஸில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாத்லேயே ஃபினிஷ் பண்ண குஷன் காட் வந்துடும், குயின் சைஸ் மேட்ரஸ் வந்துடும், ரெண்டு பில்லோ வந்துடும், ஒரு high back teak wood sofa வந்துடும், 3+1+1 high back teak wood sofa வந்துடும். இது கூட டீ குட்லேயே வந்து டீபாய் வந்துடும், ஒரு 2 டோர் வார்ட்ரோப் வந்துடும், ஒரு ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 85 to 90 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 60,000 ரூபாய்க்கு கட்டல் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், சோஃபா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், 2 டோர் வார்ட்ரோப் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், ட்ரெஸ்ஸிங் டேபிள் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்டியோட பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாவும் கன்வெர்ட் பண்ணி கொடுத்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு வெறும் 3000 ரூபா கொடுத்தீங்கன்னா 10 to 15 டேஸில் உங்கள் வீட்டில் வந்து இறக்கி விட்டு வந்துட்டே இருப்போம். அடுத்த காம்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெளி மார்க்கெட்டில் 140 to 150 வரைக்கும் வர காம்போவை நம்ம வெறும் 75,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். என்னென்ன ப்ராடக்ட் வருதுன்னா உங்களுக்கு 6க்கு 6.25ல வந்து உங்களுக்கு ரப்பர் வுட்ல காட் வந்துடும், உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துடும், அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும், ஒரு 6க்கு 4 டிவி கேபினெட் வந்துடும், ஒரு 3 டோர் வார்ட்ரோப் வந்துடும். இது இல்லாமல் 90% டீ குட்டில் வந்து உங்களுக்கு டைனிங் டேபிள் வந்துடும், ஒரு luxury sofa 3+1+1 luxury sofa வந்துடும், அது கூட வந்து ஒரு டீபாயும் வந்துடும். இந்த லக்ஸரி சோஃபாக்கு வந்து நீங்கள் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், 3 டோர் வார்ட்ரோப் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், டிவி ஸ்டாண்டு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கலர் கஸ்டமைஸ் பண்ணி 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா கிலோமீட்டருக்கு 13 ரூபா கொடுத்தீங்கன்னா ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். இந்த ப்ராடக்ட்டுக்கும் நமக்கு ஈஸி இஎம்ஐயாக பஜாஜில் வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம். கோயம்புத்தூர் மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம். மார்க்கெட் பிரைஸ் வந்து 1,90,000லேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் வர இந்த காம்போ நம்ம வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு 10 பொருள் கொடுக்குறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரப்பர் வுட்ல கிங் சைஸ் வந்து காட் கொடுத்துட்றோம். அதில் head storage, under storage, side ட்ராவோட வந்து காட் வந்துடும். உங்களுக்கு 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துட்றோம், 2 பில்லோ கொடுத்துட்றோம், ஒரு 7க்கு 3 பூஜா ஸ்டாண்ட் கொடுத்துட்றோம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்றோம், ஒரு 3 டோர் வார்ட்ரோப் கொடுத்துட்றோம், 4க்கு 3 90% டீ குட்ல வந்து உங்களுக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துட்றோம், ஒரு luxury sofa set 3+1+1 luxury sofa set கொடுத்துட்றோம், ஒரு டீபாய் கொடுத்துட்றோம். இந்த 10 பொருளுமே சேர்ந்து வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு நம்ம ரக்ஷா ஃபர்னிச்சர்லேருந்து கொடுக்குறோம். இந்த 10 பொருளுமே உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்குது. இந்த பொருளுக்கும் ஈஸி இஎம்ஐயாக நீங்கள் பஜாஜில் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்மக்கிட்ட பஜாஜ் இருக்குது. அதனால் எந்த ஊராக இருந்தாலும் உங்களுக்கு ஈஸி இஎம்ஐயாக பஜாஜில் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் 13 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா 10 to 15 டேஸில் ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். ஆனால் இப்போ பார்க்க போகிற காம்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் ஒரு லக்ஸுரி டீ குட் சோஃபா எடுத்தீங்கன்னா 40,000 ரூபா வரும். ஆனால் நம்ம வெறும் 85,000 ரூபாய்க்கு 9 பொருளும் சேர்ந்த மாதிரி ஒரு காம்போ கொடுக்குறோன்னா வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 to 1.60 வரைக்கும் இந்த காம்போவோட ரேட்டு வரும். இதில் என்னென்ன வருதுன்னா 90% டீ குட்டில் வந்து கிங் சைஸில் வந்து காட் வந்துடும், உங்களுக்கு 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துடும், 2 பில்லோ வந்துடும், luxury sofa set 3+1+1 luxury teak wood sofa set ஒன்று வந்துடும், ஒரு டீபாய் வந்துடும், உங்களுக்கு 4க்கு 3ல் 12 mm கிளாஸ் போட்ட dining table full and full teak வுட்டில் வந்துடும். இது இல்லாமல் ஒரு 3 டோர் வார்ட்ரோப் வந்துடும், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும், 6க்கு 4 டிவி கேபினெட் வந்துடும். இந்த 9 பொருளுமே சேர்ந்து வெளி மார்க்கெட்டில் 1.5லேருந்து 1.60 வரைக்கும் வரும். நம்ம வெறும் 85,000 ரூபாய்க்கு இது அத்தனை பொருளுமே கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் 13 ரூபா கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் இருக்குது, 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்குது. ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து டீ குட் மெகா காம்போனா வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 to 2.25 லட்ச ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 99,999 ரூபாய்க்கு இது அத்தனை பொருளுமே கொடுக்குறோம். 6க்கு 6.25 ஃபுல் டீ குட்டில் வந்து கிங் சைஸ் காட் கொடுத்துட்றோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லெக்கெல்லாம் வந்து 4 இன்ச்சில் வந்து இழப்பு கணம் போக 4 இன்ச்சில் வந்து உங்களுக்கு லெக் வந்துடும். 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ், 2 பில்லோ, 6க்கு 6 டிவி கேபினெட் ஒன்று வந்துடும், 3 டோர் ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப் ஒன்று வந்துடும். இது இல்லாமல் luxury teak wood sofa 3+1+1 luxury teak wood sofa குஷனோட கொடுத்துட்றோம். டீ குட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீபாய் வந்துடும். 5க்கு 3 டைனிங் டேபிளில் 12 mm கிளாஸ் போட்டு 4 சேரோட ஃபுல் டீ குட்டில் வந்து உங்களுக்கு ஒரு டைனிங் டேபிள் வந்துடும். இது அத்தனையுமே சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 99,999 ரூபா வரும். இது கூட ஒரு சைட் டேபிளும் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 10 to 15 டேஸில் ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு 2 வருஷ வாரண்டியோட உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் 13 ரூபா கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி காம்போ ஆஃபர் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3+1+1 சோஃபா செட்டு தனியாக நீங்கள் எடுத்துக்கலாம், காட்டு தனியாக எடுத்துக்கலாம், மேட்ரஸ் தனியாக எடுத்துக்கலாம், வார்ட்ரோப் தனியாக எடுத்துக்கலாம். எல்லாமே கலர் கஸ்டமைஸ்லேருந்து உங்களுக்கு கஸ்டமைஸோட எல்லா பொருளுமே நம்ம தருவோம்னா. ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 3+1+1 லக்ஸுரி சோஃபானா. இது வந்து 2 பார்ட்டும்பாங்க. இதில் 2 பார்ட்டு 3 பார்ட்டு இல்லை இதுலேயே வேறு வேறு டிசைன் எதாக இருந்தாலுமே வெறும் 22,000 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட இந்த ப்ராடக்ட் கொடுத்துடலாம்னா. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு 10 to 15 டேஸில் வெறும் 2000 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிடலாம்னா. இதுக்கும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐயாக வந்து உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம்னா. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 பார்ட் லக்ஸுரி சோஃபானா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3+2+ கார்னர் வந்துடும், 2 பில்லோ கொடுத்துட்றோம். இதுக்கும் நீங்கள் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட வெறும் 22,000 ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி 4-5 டிசைன் வெரைட்டி இருக்குது. எல்லாமே வந்து வெறும் 22,000 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸோட 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு கொடுத்துடலாம்னா. இதுக்கும் பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் 2000 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐயை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். வெளி மார்க்கெட்டில் இந்த கிங் சைஸ் காட்டும் மேட்ரஸும் சேர்த்து 48,000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா நம்ம வெறும் 24,000 ரூபாய்க்கு 6க்கு 6.25 ரப்பர் வுட் காட்டு, head side box, under box, side டிராவோட உங்களுக்கு காட் கொடுத்துறோம். 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கொடுத்துட்றோம், 2 பில்லோ கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 24,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா 10 to 15 days all over Tamil Nadu extra 2000 ரூபா நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு பே பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம்னா. இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். COIMBATORE மட்டும் இல்லைன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் பஜாஜ் வந்து உங்களுக்கு ஈஸி இஎம்ஐயாக நாங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம்னா. ஆனால் உங்களுக்கு வந்து டீ குட்டு தான் வேணும், ஆனால் டீ குட்டில் லக்ஸுரி சோஃபா வேணும்னு நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரி கஸ்டமருக்கு தான் இந்த சோஃபாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா full and full 3+1+1 வந்து டீ குட்லேயே பண்ணியிருக்கோம். இந்த டீ குட்டுக்கு மேலே குஷன் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸுரி சோஃபாவில் என்ன மாதிரி குஷன் எஃபெக்ட் இருக்குமோ அதே எஃபெக்ட் கொடுத்து வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 48லேருந்து 50 ரூபா வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் 26,000 ரூபாய்க்கு இந்த டீ குட் சோஃபாவில் லக்ஸுரி குஷன் வச்சு 3+1+1 கொடுத்துட்றோம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்குது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா 10 to 15 days வெறும் 2000 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். ஈஸி இஎம்ஐயாக பஜாஜ்லையும் இதுக்கு நம்ம வந்து உங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு பஜாஜ் வந்து அவைலபிளாக பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் இவ்வளோ நேரம் வந்து பார்த்ததெல்லாம் வந்து ஸ்பெஷல் ஆஃபராக பார்த்துருக்கீங்க. இப்போ நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டி வந்து 3+1+1 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 வெரைட்டி இருக்குன்னா ஒவ்வொரு மாடலில் வந்து உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்குது. இது இல்லாமல் பக்கத்தில் இருக்க ஷோரூம்லேயும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சோஃபா கலெக்ஷன் வச்சுருக்கோம். உங்களுக்கு 6,000 ரூபாயிலிருந்து நம்மக்கிட்ட 48,000 50,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சோஃபா கலெக்ஷன் வந்து இருக்குன்னா உங்களுக்கு லக்ஸுரி மாடலு, உங்களுக்கு டஸ்ட் ப்ரூஃபு, வாட்டர் ப்ரூஃபு, இந்த மாதிரி நல்ல எஃபெக்ட் உள்ள செட்டு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குன்னா இந்த செட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 22,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எஃபெக்டோட உங்களுக்கு சோஃபா கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த சோஃபா உங்களுக்கு வேணும்னா வெறும் 2000 ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா 10 to 15 டேஸில் கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்கள் வீட்டுக்கே கொடுத்துடலாம். இதுக்கும் பஜாஜில் ECMI இருக்குது. இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. உங்களுக்கு ரேட்டு கம்மியிலேருந்து ரேட்டு ஜாஸ்தியிலேருந்து எந்த ரேட்டு ஜாஸ்தியாக இருந்தாலும் ரேட்டு கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே 2 இயர்ஸ் வந்து நம்ம சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறோம். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வெளி மார்க்கெட்டை விட 35% வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீ கூட்லேயே காட்டுனா உங்களுக்கு நம்மக்கிட்ட வந்து டீ கூட்டில் இருக்குது, அக்கேஷியாவில் இருக்குது, ரப்பர் ரூட்டில் இருக்குது, மகாகனியில் இருக்குது, நார்மல் டீக்கிலேருந்து எல்லா டீக்குமே வச்சுருக்கோம்னா இதில் under box, head side box, உங்களுக்கு சைடு ட்ராவு, அண்டர் ஸ்டோரேஜ், என்ன வெரைட்டி வேணுமோ எல்லா வெரைட்டியுமே இங்கே இருக்குன்னா. இதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா குஷன் காட்டு வந்து நம்மக்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப அவைலபிளில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்னா அதில் வந்து உங்களுக்கு கிங் சைஸு, குயின் சைஸு, அதில் வெரைட்டி டிசைன்ஸு, அந்த மாதிரி நிறைய கட்டல்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குன்னா உங்களுக்கு அதே மாதிரி மேட்ரஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் இருக்குது, போனல் மேட்ரஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ் மேட்ரஸ் இருக்குது, சூப்பர் சாஃப்ட்டில் மேட்ரஸ் இருக்குது, உங்களுக்கு மெமரி ஃபோம் மேட்ரஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து மேட்ரஸ் வெரைட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 வெரைட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்னா. ஆனால் நான் சொன்ன குஷன் காட்டெல்லாம் இதுதானா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமண்ட் டிசைன் இருக்கும், உங்களுக்கு வந்து கோல்டன் டிசைன் இருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிக்கல் டைமண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய டிசைனில் வந்து நம்ம குஷன் காட் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட்டடு காட்டுனா இந்த மாதிரி வெரைட்டியும் நம்மக்கிட்ட இருக்குன்னா ப்ளஸ் இது இல்லாமல் உங்களுக்கு பெஞ்ச் டைப்பில் வந்து கோடு போட்ட மாதிரி உங்களுக்கு குஷன் காட்டும் வந்துடும். இந்த மாதிரி நம்மக்கிட்ட காட்டு வெரைட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 வெரைட்டி இருக்குண்ணா. ஆனால் இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் காட்டுனா இது வந்து ஃபுல் டீ குட்லேயே வந்துடும். இந்த வெரைட்டிலையும் இருக்குன்னா நம்மக்கிட்ட இதுலேயும் வந்து குயின் சைஸில் வந்து ரப்பர் வுட் இருக்குது. 4 ஃபீட் வேணும்னா அதுலேயும் ரப்பர் வுட் கிங் சைஸ் இருக்குன்னா குயின் சைஸில் இருக்குது. எல்லா வெரைட்டிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட காட்டு இருக்குங்கண்ணா. நான் இந்த மாடலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீ கூட்லேயே குஷன் வச்சு புதுசாக லான்ச் பண்ண மாடல்னா உங்களுக்கு பக்காவாக வந்து நீங்கள் உட்காந்தீங்கன்னா முதுகு சாஞ்சு உட்காந்தீங்கன்னா அவ்வளோ எஃபெக்டாக இருக்குங்கண்ணா. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஸ்ட் ப்ரூஃப் மெட்டீரியல் போட்டிருக்கோம். இதுவும் நீங்கள் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், வேறு என்ன டிசைன் வேணாலும் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி எந்த கட்டல் நீங்கள் வாங்கினீங்கனாலும் நம்மக்கிட்ட 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி இருக்குது. பஜாஜில் ECMஐயை கன்வெர்ட் பண்ணிக்கலாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு. உங்களுக்கு ஹோம் டெலிவரி வந்து ஒவ்வொரு காட்டுக்கும் வந்து 1500 200 இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன் வரும்னா. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்கண்ணா.
வீடியோட ஃபைனலாக வேணுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது முதல்ல 2 நாளைக்கு வர 100 பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 பேர் இப்போ கணக்கு பார்த்தீங்களா, அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீன் பேக் கொடுக்க போகிறாங்க.
மொத்தமாக 200 பேர்.
நீங்கள் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லைங்க. ஆனால் வந்தால் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, அது வேறு கான்செப்ட். ஏன்னா ப்ரைஸ் அந்த அளவுக்கு கொடுத்து வச்சிருக்காங்க.
கண்டிப்பாக
ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா போட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பீன் பேக் ஃப்ரீயாக கொடுக்க போகிறாங்க. இது ஒருத்து கிட்டத்தட்ட ஒரு 3000 3500 ரூபாயில் வேறு 3000 ஒரு ஓப்பனாக சொல்ல போனால் அதான் சார் கரெக்டுங்களா?
3000 ரூபா வருங்க. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக 3500 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
நாமளே சேல் பண்ணிட்டு இருக்கோம் ரேட்டு கரெக்டுங்களா? ஸோ எல்லாமே பார்த்தாச்சு. காம்போ ஆஃபர் சொன்னீங்க. காம்போ ஆஃபர் டெலிவரி, அதாவது இஎம்ஐ பற்றிலாம் தெள்ள தெளிவாக அங்கேயே டீட்டெயிலாக சொல்லி முடிச்சிட்டீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ காமனாக இந்த இங்கே இருக்க ஒவ்வொரு ஃபர்னிச்சர்ஸ்லாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் என்ன மாதிரி வாரண்டி கொடுக்குறீங்க மெயினாக?
எல்லாத்துக்குமே நான் சொன்ன மாதிரி 2 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்றோம்.
வாரண்டி
கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கிறோம். இது எல்லாமே வந்து நம்ம பக்காவாக பண்ணிடுறோம்.
பண்ணிடலாம்,
அதே மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து நம்ம டோர் டெலிவரி பண்ணிடுறோம். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒவ்வொன்று ரேஞ்சுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வாடகை மட்டும் மாறும், அவ்வளோதான்.
மாறும். கரெக்டுங்களா? இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி எவ்வளோ நாள்? ஏன்னா இப்போ ஒரு காம்போ புக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ நாள் வரும்?
10 to 15 days.
10 to 15 days
அங்கே சொன்ன மாதிரியே தான் 10 to 15 டேஸில் உங்களுக்கு டெலிவரி பண்ணிடலாம்.
பண்ணிடுவாங்க. கரெக்டுங்களா? மறுபடியும் கூட அட்ரஸ் டீட்டெயில்டாக எங்கே இருக்குன்னு தெளிவாக எப்படி வரும்னு எல்லாமே சொல்லிருங்கண்ணா.
ஆனால் இப்போ நம்ம வரோம்னா காந்திபுரம் வந்து காந்திபுரத்துலேருந்து சக்தி மெயின் ரோட்டில் சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்டுன்னு சொல்லி 13 மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் பூபதி நகரில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. ப்ரோசோன் மாலை தாண்டி தான் நீங்கள் வர மாதிரி இருக்கும். அந்த ரோடு நீங்கள் ப்ரோசோன் மால்லேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டரில் நம்ம ஷாப்புக்கு வந்து ரீச் ஆயிடலாம்.
ஒன்றும் இல்லைங்க, மேப் லொக்கேஷன்லேருந்து உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இவங்களோட பேஜஸ்ல இருக்கிற அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க RAKSHA FURNITURE அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்க. டெஃபினட்டாக அது அதில் நிறைய அப்டேட்ஸ் இதில் விட அதில் நிறைய வந்துட்டு இருக்குது அவங்களோட.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதை செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ நிறைய பேர் இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். Until this is Tata.